வணக்கம். முனைவர் குவை பாலசுப்ரமணியன், இந்திய வானிலை ஆய்வுத்துறையில் முப்பத்தொன்பது ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வானிலையாளர். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பத்து முப்பது மணி. நேற்று இரண்டு புயல்கள், இரண்டு உருவாகக்கூடிய புயல்கள் பற்றி நான் பேசியிருந்தேன். ஒன்று நேற்றைய புயலாக மாறியிருந்தது, சென்யார் என்ற அதன் பெயர். அதாவது அந்தமான் கடலில் இந்தோனேஷியாவுக்கும் அந்தமானுக்கும் இடையில் உள்ள பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது புயலாக மாறியிருந்தது. அந்த புயல் இன்று கிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து விட்டது. இதை பற்றி நேற்றையே சொல்லியிருந்தேன். இதனால் இந்திய கடலோர பகுதிகளுக்கு, குறிப்பாக தமிழக கட கடலோர பகுதிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்று சொல்லியிருந்தேன். இரண்டாவது அமைப்பு இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடலை ஒட்டியுள்ள பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருந்தது. அது புயலாக மாறக்கூடும் என்று நேற்று நான் தெரிவித்திருந்தேன். ஆனால் இன்று அதிவேகமாக செயல்கள் நடந்துவிட்டன. நேற்று இரவு பதினோரு மணி பதினொன்று முப்பதற்கு இந்திய நேரப்படி நேற்று இரவு பதினொன்று முப்பதுக்கு அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுவிட்டது, டிப்ரெஷன். இன்று காலை, அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து முப்பது மணிக்கு அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுவிட்டது, அதாவது டீப் டிப்ரெஷன். இன்று காலை பதினோரு முப்பது மணிக்கு அது புயலாக வலுப்பெற்றுவிட்டது. அதற்கு டிட்வா என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த டிட்வா என்றால் அது வந்து ஓமன், ஏமன் நாட்டு நாடு அளித்திருக்கிற ஒரு பெயர். இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு அது வந்து கடந்த ஆறு மணி நேரமாக பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்திருப்பது நகர்ந்திருக்கிறது. இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் அறுநூத்தி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருக்கிறது.
சில படங்கள்லாம் இருக்கு, பார்த்தலாமா? இந்த படம் வந்து மதியம் ரெண்டு முப்பதற்கு வெளியான இந்திய வானிலைத்துறை வெளியிட்டிருக்கின்ற அந்த cyclone Ditwah என்ற சைக்ளோனுடைய புயலுடைய ட்ராக்கு, ஃபோர்காஸ்ட் ட்ராக் ரெண்டும். ஸோ அது வந்து இலங்கை உள்ளார நிலத்தின் மீதும் கடலின் மீதுமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை வந்து இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த இரண்டு நாளிலும் தமிழக கடலோரமாக அது நகர்ந்து தென் தெற்கு ஆந்திரா கடற்கரையோரம் செல்வதாக காண்பித்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அது கரையை கட கடக்கிறதா இல்லையா என்பது பற்றியெல்லாம் அவர்கள் வந்து சொல்லவில்லை. இது வந்து அந்த சென்யார் புயல் இது இங்கேருந்து ஆரம்பிச்சது, மேற்கு நோக்கி நகர்ந்து அப்புறம் அப்படியே தென்கிழக்காக திரும்பி கிழக்கு நோக்கி நகர்ந்து அது வந்து புயல் இப்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிவிட்டது. இது லேட்டஸ்ட் சேட்டலைட்டு படம். ஆக்சுவலாக இது வந்து இன்ஃப்ராரெட் செயற்கைக்கோள் படம். இதில் வந்து இது வந்து கிளவுடு டாப் டெம்பரேச்சரை வந்து காமிக்குது. இந்த ரெட் கலராக இருக்கிறதெல்லாம் வந்து உயரமான மேகங்கள் இருக்கிற இடங்கள். அதற்கு பிறகு இந்த லைட் பச்சை, நீலம் இதெல்லாம் வந்து தட்டை வகை மேகங்கள், ஆங்கிலத்தில் ஸ்ட்ரேட்டா ஸ்ட்ரேட்டோகுமுலஸ் என்று சொல்லுவோம். அதே போன்ற மேகங்கள் இருக்கின்ற இடம். இந்த பகுதியில வந்து சிகப்பு மேகங்கள் இருக்கிற பகுதியில அதிகமாக மழை பெய்வதற்கு வாய்ப்பு. இங்கெல்லாம் வந்து தூறல், ட்ரிசில், அதாவது லேசான மழை பெய்வதற்கான வாய்ப்பு. ஸோ இதை பார்க்கும்போது இது வந்து எனக்கு வந்து மயிலாடுதுறை தெரிகிறது.
நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், இந்த கோடியில் நீலம் இருக்கிற இடத்துல திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, இந்த பகுதிகளெல்லாம் மேகமூட்டம் நம்முடைய இந்திய தென் ஐ மீன் டெல்டா மாவட்டத்திற்கு தெற்கே உள்ள பகுதிகளிலும் சில டெல்டா மாவட்டங்களிலும் மேக கூட்டங்கள் மெல்ல வரத் தொடங்கி இருக்கின்றன. இதுதான் இப்போதைய நிலைமை. இது ஐகான் அப்படின்ற ஒரு மாடல். அந்த ஐகான் வெஞ்சுஸ்கி அப்படிங்கிற அப்ளிகேஷன்ல இருக்கு. இது இந்த ஐகான்கிற மாடல்ல இங்கே வெள்ளையா ஒரு கோடு தெரியுது பாருங்க, இதுதான் வந்து இந்த சைக்ளோனுடைய ட்ராக். அதாவது இது வந்து இலங்கையை தாண்டியதும் இந்த நாகப்பட்டினம், கோடியக்கரை, வேதாரண்யம் பக்கத்துல அப்படியே கரை மீதும் கடல் மீதுமாக இந்த சுழற்சி மாறிவிடும் என்று இவர்கள் இந்த மாடல் சொல்லுகிறது. இந்த மாடல் படி பார்த்தாக்க முப்பதாம் தேதி அன்னைக்கு புதுச்சேரியிலிருந்து சென்னை வரை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் எல்லாம் வந்து கனத்த மழை பெய்யும்னு நாம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல, அதே போல கனத்த மழை பெய்வதாக இந்த மாடல்கள் வந்து இந்த மாடல் சொல்லலை. அதே போல அந்த விண்டி அப்படின்ற ஆப் இருக்கு, அந்த ஆப்லையும் வந்து கிட்டத்தட்ட வட தமிழக பகுதிகளில் வந்து அவ்வளவாக மழை இருப்பதாக அது வந்து சொல்லலை. இது பாருங்க, இது வந்து ஃபோர்காஸ்ட். இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஃபோர்காஸ்ட். ஸோ தற்சமயம் இந்த இந்த சிகப்பு இருக்கிற இடத்துல மழை பெய்யும். நாளைக்கு கூட இலங்கையில ஒரு சில பகுதிகளில் இன்னும் கனமழை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் இது மெல்ல வந்து அந்த மேகக்கூட்டங்கள், மழை தரும் மேகக்கூட்டங்கள் வந்து வடக்கு நோக்கி நகர்ந்து மெல்ல வந்து நாகப்பட்டினம், அங்க வந்து முப்பது மில்லிமீட்டர் மழை மணிக்கு பெய்யக்கூடும் என்று சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அது அப்படியே நகர்ந்து போகுது. சென்னைக்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய மழையை வந்து இது காமிக்கல. முப்பதாம் தேதியெல்லாம் வந்து நேற்று இதே ஆஹ் கணினி வழிகாட்டுதல் வந்து சென்னையில வந்து நிறைய மழை இருக்கும் என்பது போலதான் வந்து காமிச்சது. ஆனா இன்றைக்கு சற்று குறைத்து காண்பிக்கிறது. அதனால தகவல் என்ன அப்படின்னாக்க, நேற்று இரவிலிருந்து இன்று காலை பதினொன்று முப்பதற்குள் இலங்கை குமரிக்கடல் ஒட்டி உள்ள பகுதியில் நிலவியிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஒரு புயலாகவும் வலுப்பெற்றிருக்கிறது. புயலுக்கு தித்வா என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இது கொஞ்சம் இப்ப அதாவது இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு பிறகு அது கொஞ்சம் ஸ்டேஷனரியா இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் இரவு நேரத்தில் அதை போலதான் வந்து தோன்றும். இரவு நேரத்தில் நமக்கு கிடைக்கின்ற அந்த சிக்னல்கள்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால அது வந்து ஸ்டேஷனரியாக இருப்பது போல நமக்கு தோன்றுகிறதோ என்னவோ தெரியல. இனிமேல் நாளை காலை ஐந்து முப்பது மணிக்கு மீண்டும் இதை பகுப்பாய்வு செய்து பார்க்கும்போதுதான் அது எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கிறது என்று தெரியும். இந்திய வானிலை ஆய்வுத்துறை இன்னமும் நாளை இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு புதுச்சேரியிலிருந்து ராமேஸ்வரம் வரை டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் சற்றே உள்ளடங்கிய மாவட்டங்களில் எல்லாமும் மழை பெய்யும். டெல்டா கடலோர மாவட்டங்களில் அதிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும், ஒரு சில இடங்களில் மிக கனமழையும், லேசான முதல் கனமான மழை வரை பல இடங்களிலும் பெய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அது நாளைக்கு. நாளை மறுநாள் இருபத்தி ஒன்பது முப்பது இந்த இரண்டு நாளும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் மிக கனமழை, அதிக கனமழை எல்லாம் பெய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக இன்னமும் இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் எச்சரிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஆனால் என்னை பொறுத்தவரையில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் நேற்று நான் எதிர்பார்த்தது போல மிக கனமழை முப்பது சென்டிமீட்டர் பதினெட்டு சென்டிமீட்டர்லாம் நேற்று நான் சொல்லியிருந்தேன். அந்த அளவிற்கெல்லாம் ஒரு பெரிய மழை இங்கே இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இன்னும் கணினி வழிகாட்டுதல்கள் எல்லாம் ஒருமித்த குரலில் பேசவில்லை. இப்போது அது வந்து இலங்கைக்கு மேலாகவும் கடல் மீதுமாக அது இருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது. நிலத்தின் மீது அது நகரும் போது அது கொஞ்சம் வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால நாளை காலைக்குள் இது வந்து புயலிலிருந்து வலுவிழந்து போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை நாளை காலை அதே போல வலுவிழக்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருப்பதாக தோன்றினால் நான் மீண்டும் நாளை பகலில் ஒரு காணொலி மூலம் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அதுவரை வணக்கம். முனைவர் கோவை பாலசுப்ரமணியன், ஓய்வு பெற்ற வானிலையாளர்.